என்ன வேணும்னு கேட்குறேன். ஒன்றும் பண்ண முடியலம்மா ஆளுங்களுக்கு. ஆ பாரு, இப்படி யாராச்சும் பண்ணுவாங்களா? யாராச்சும் சேட்டை பண்ணுவாங்களா? இப்படி யாராச்சும் பண்ணுவாங்களான்னு கேட்குறேன் நான். ஆ, இப்படி யாராச்சும் மடி மேலே ஏறி நின்றுட்டு சேட்டை பண்ணுவாங்களான்னு கேட்குறேன். இப்போ அங்கே போயிட்டான், அங்கே போயிட்டான் குசலகுமாரன். பேப்பர் இப்போ பேப்பர் கிடச்சிக்கிச்சு. இந்த பேப்பர் இன்னைக்கு குப்பை தான். பேப்பர் சாப்பிட்டு யார் வீட்டுக்குள்ளே போட்டது? நீ தான், நீ தானே போட்ட?
நான் போய் அங்கே போட்டு போவேன்.
ஆ, அது எப்படி கையில் வச்சுக்கிட்டு? ஆ, இந்தடா கொழுப்பு திமிரு பிடிச்சானே. நீ தான் கூட்டுறியா காலையில் வீடு? ஆ பைத்தியக்காரா. அப்பு நல்ல பையன். அப்பு அப்பு நல்ல பையனா? ஆ நல்ல பையன் அப்பு. ஆ சரி. வேறு குறை பார்வை, வேறு திருட்டு பார்வை பார்க்கறது. திருட்டு இந்த கண்ணை நோண்டா, கண் நோண்டா, ஆ கண் நோண்டா பூ. சரி, நல்ல பையன் அப்பு.
சரி,
விளையாடுற மூட்ல இருக்கோம்.
பிய்ய தின்னு
யாருக்கிட்டயாச்சும் போயிட்டு வம்புழுக்கணும் அதானே? ஆ
பாரு, இப்படி தான் பருவருதா?
ஆ
ஆ
படுத்துருக்கு
ரோதம் இது ஒன்று
ஆளு சைஸும் பாரு, படுத்துருக்கத.
அதான் பாரு.
கோவம் மட்டும் வந்துடுது.
கோவம் வந்துருச்சு.
ம், கோவம் வந்துருச்சு. ஆ,
சரி சரின்ட்டேன்.
காலை எங்க வச்சுக்கிட்டு
எங்கே காலை எங்கே வச்சுக்கிட்டு எப்படி படுத்துருக்கான் பாரு.
ஆமாம், சொன்ன பற்றி என்ன? சரி படு, சரி படு. உச்சடப்பா, அது தோசை பறிச்சு எடு, எடு தோசை பறிச்சு எடுங்க, எடு. என்னது என்னது?
அதை கடிக்குவான், கடிக்க விடாதீங்க.
ஆளா பாரு, ஆளு மூஞ்சி.
யாருப்பா வெளியா? அப்போ யாரு?
கை கொடு, கை கொடு, கை கொடு.
கொடுக்கக்கூடாது அப்போ, கை கொடுக்கக்கூடாது.
அப்போ போடு, அப்போ போ,
போனா வராது.
போ. கை கொடு, கை கொடுறா.
எனக்கு கூட போ, எனக்கு அண்ணனுக்கு கை கூட போ. இந்த கை. ஆ நல்ல பையன், நல்ல பையன் தானே, அறிவு குழந்தை தானே.
ரூம்
எனக்கு கொடுத்தான், எனக்கு எப்படி கொடுக்காம இருப்பான்?
வச்சேன்னா அப்படியே
சரி, அம்மா கை கூட போ, அம்மா கை கொடு, அம்மா கை கூட போ, அம்மா கூட, அம்மாவுக்கு, எனக்கு இல்லை, அம்மாவுக்கு, அம்மாவுக்கு, அம்மா கொடு, அம்மா கை கொடு.
கை கொடு. அம்மா
கடிக்கக்கூடாது, கை கொடு.
இதை பாரு, மண்டே உடச்சி போடுவேன்.
அப்போ எனக்கு கை கொடு. அப்போ இந்தா இங்கே கை கொடு, அப்போ இந்த கை கொடு. ஆ நீ கேளு, கேளு.
ஏய், கை கொடு.
கொடுக்கக்கூடாது அப்போ வச்சு போடுவா ராஸ்கல்ஸ்.
போப்பா. போப்பா மரியாதையா.
அப்போ கை கொடு. அப்போ இந்தா கை கொடு. இங்கே அண்ணன் கை கொடு. இந்தா கை கொடு. இங்கே பாரு, இங்கே பாரு, கை கொடு. ஆ கை கொடு. இந்த கை, இந்த கை, இந்த கை. இங்கே இங்கே அங்கே பார்த்துக்கிட்டு கொடுந்தா எனக்கு இந்த கை கொடு. ஆ. இந்த கை, இந்த கை, இந்த கை கடிக்கக்கூடாது, வச்சு போட. இந்த கை, இந்த கை கொடு. இந்த கை.
ஆளு பார்த்து வச்சிருவாங்க.
அப்பங்க வா, அப்பங்க வாங்க, அப்பங்க வா, இங்கே வாங்க.
தண்ணி அங்கே
இந்தாங்க, யாருன்னு பாரு. யாரு யாரு யார் அது?
கட்டி போடு போது கொஞ்சம்.
யாரு? இங்கே வா, இங்கே வா. இந்தா இங்கே வாங்க. இந்தா இந்தா இங்கே வாங்க. எங்கெங்க எங்கெங்க போகிறான்? எங்கெங்க போகிறான்? இங்கே வாங்க, அங்கே வா. யாரு யாரு? இந்தா இங்கே. ஆ சரி வா வா, இங்கே வா. கை கொடு, கயிறு கொடு, கழுத்தை கொடு, கழுத்தை கொடுடா. ஆ மாட்டிக்கிட்டியா? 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 மாட்ட போகிறேன், செயின் மாட்ட போகிறேன். போ. சேட்டை பண்ணுறது ஓவர் சேட்டை. ஓ தண்ணி வைடா.